ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பள்ளியில் காதல் கல்லூரியில் டைவர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸ்கூல் படிக்கும்போது அவங்க வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு வந்து நைன்த்துலேயே அந்த பொண்ணுக்கு வந்து நைன்த்துலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நைன்த்தில் கல்யாணம் ஆகி அவங்க மாமியார், மாமனார், அவங்க கொழுந்தனார் இது மாதிரி வந்து சரியான ப்ராப்ளம், அடிதடி பட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா, அவங்க வந்து வீட்டில் அந்த பொண்ணு வந்து விரும்பி தான் லவ் பண்ணாங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து சும்மா சாதாரணமாக அவர் நினச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அந்த பொண்ணை வந்து அடிக்கிறாரு. உன்னை என்ன வந்து எனக்கு பிடிக்கல, ஆனால் உன்னை நான் லவ் மட்டும்தான் பண்ணேன், ஆனால் உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வெறுத்து வெறுத்து ஒதுக்குறாரு. அதுக்கப்புறம் பல பிரச்சனைக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து ஸ்கூல் போகுது. மறுபடி ஸ்கூலில் வந்து என்ன சொல்லிவிட்டாங்கன்னா, கல்யாணம் ஆன பிள்ளைங்கள்லாம் நாங்கள் ஸ்கூலில் வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து ஸ்கூலில் சேர்த்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, டுட்டோரியல்லாம் இருக்குல்ல, அதில் போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி டுட்டோரியல் காலேஜுன்னு சொல்லுவாங்க அதை, அந்த காலேஜில் போய் அந்த பொண்ணு வந்து படிக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் அந்த பொண்ணு வந்து 10th போனது என்னாச்சு, ஸ்கூலில் சேர்த்திக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து டுட்டோரியல் காலேஜில் போய் சேர்ந்தாங்க. டுட்டோரியல் காலேஜில் போய் சேர்ந்த உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ஒரு சப்ஜெக்டில் போயிடுச்சுல்ல இங்கிலீஷு, அது வந்து படித்து எழுதிட்டாங்க. எழுதிட்டு திரும்ப வந்து +1 சேர்த்துறதுக்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேயும் வந்து சேர்த்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸ்கூலில் வந்து சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க. மேரேஜ் ஆயிடுச்சுன்னா சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் 11வது வந்து திரும்பவும் டுட்டோரியல் காலேஜ்லேயே தான் 11வது விட்டுட்டு +2 படிச்சுட்டாங்க. +2 வந்து 3 சப்ஜெக்ட் படித்து பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்களா காலேஜில் கொண்டுட்டு போய் சேர்த்திட்டாங்க. காலேஜில் கொண்டுட்டு போய் சேர்த்தன பின்னாடி அவங்க வீட்டில் திரும்பவும் ப்ராப்ளமாக வந்துடுச்சு. ப்ராப்ளம் வந்து அடித்தடிலாம் ஓவர் அடித்தடி. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பொண்ணு வந்து அவங்க மாமியார் கொடுமை தாங்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மருந்து குடித்து இது சாவுற அளவுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காப்பாற்றி அந்த பொண்ணை வந்து எனக்கு இனிமேல் வேண்டாம், டைவர்ஸே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து டைவர்ஸ் வாங்கிக்கிச்சு. டைவர்ஸ் வாங்கின அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்களா, ஒரு கொஞ்ச நாள் கழித்து அவர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அந்த ஒரு எத்தனை ஒரு 3-4 மாதம் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் வேற ஒரு திருமணம் பண்ணி இறந்துட்டார்.